ஆனால் மணிகண்டன் இது சூழ்ச்சி என்பது அவனுக்கு தெரியும். அனைத்தும் அறிந்த கடவுள் அல்லவா, இது சூழ்ச்சி என்பதை அவன் உணர்ந்து கொள்ளுகிறான். அங்கே மணிகண்டன் புலி பால் எடுப்பதற்காக காட்டுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறான். அங்கே ஐயப்பனுடைய வருகைக்காக காத்திருந்த தேவர்கள் பகவானை பொன்னம்பலமேட்டில் பூசை செய்து தாங்கள் மகிஷி என்ற அரசியாலே படுகிற துன்பத்தை மணிகண்ட பிரபு இடத்திலே தேவர்கள் முறையீடு செய்கிறார்கள். மணிகண்டன் அந்த மகிஷியை அழிப்பதற்காக தேவலோகம் சென்று மகிஷியை வென்று அவளை பூமிக்கு தள்ள மகிஷியானவள் அமுதா நதிக்கரையில் விழுந்து விடுகிறார். அங்கே மணிகண்ட பிரபுக்கும் மகிஷிக்கும் இடையே கடுமையான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த யுத்தத்திலே அரக்கியாகிய மகிஷியும் மணிகண்ட பிரபுவும் அங்கே யுத்தம் செய்கிறார். ஐயப்பன் மகிஷியை அடக்கி அவள் மேல் நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்கச் செய்கிறார். மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவித்தார். ஐயனோ தான் பிரம்மச்சாரிய நிஷ்டையை கடைபிடிப்பதனால் அது சாத்தியமாகாது என்றும் தான் இருக்கும் இடத்தில் இடப்பக்கத்தில் மாளிகை புறத்தம்மா என்ற பெயருடன் அவள் விளங்கி வர அவர் அருள் செய்கிறார். சந்தோஷமடைந்த தேவர்கள் மணிகண்டனை பலவிதமாக துதித்து பூசித்து வழிபாடு செய்தனர். பின் யாவரும் புலியாக மாறி ஐயனின் பணியை நிறைவேற்றுவதற்காக பந்தளம் செல்கிறார்கள். அங்கே மந்திரியினுடைய சூழ்ச்சியினாலே ராணியானவள் அங்கே புலியினுடைய பால் கொண்டு வரும்படி மணிகண்டனை காட்டுக்கு அனுப்பியிருக்கிறாள் அல்லவா. அங்கே புலியினுடைய பாலை கொண்டு செல்வதற்காக அங்கே இந்திரன் புலியாக மாறி ஐயப்பன் சுவாமியை அங்கே சுமந்து செல்கிறார். தேவர்கள் புலியாக மாறி அங்கே பந்தளம் நோக்கி ஐயப்பனுடைய அந்த அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
புலிக்கூட்டம் வருகதைக் கண்டு மக்கள் பீதியடைந்தனர். ஐயப்பனுடைய சக்தியையும் பெருமையையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். மணிகண்டனும் மன்னிப்பதற்கு ஏதுமில்லை, எல்லாம் லீலைப்படிதான் நடந்துள்ளது. நான் பூமியில் எதற்காக இங்கே வந்தேனோ அந்த வேலை முடிந்து விட்டது, இனி நான் தேவலோகம் செல்கிறேன் என்றார் மணிகண்ட பிரபு. மன்னன் மணிகண்ட பிரபுவை நோக்கி, பகவானே, நீங்கள் இந்த பூலோகத்திலே வந்திருக்கிறீர்கள், எங்களுடன் இருந்ததன் அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறேன் என்கிறான் மணிகண்ட பிரபு. நீங்கள் எங்களோடு இருந்த அடையாளமாக உங்களுக்கு ஒரு கோயிலை கட்ட விரும்புகிறேன் என்று ராஜசேகரன் மணிகண்ட பிரபுவிடத்திலே கேட்கிறான். நீங்கள் எங்களோடு இவ்வளவு காலமும் இருந்திருக்கிறீர்கள், இந்த பூமியிலே வந்ததனுடைய வேலை முடிவடைந்து விட்டது, இப்பொழுது தேவலோகம் செல்லப் போகிறீர்கள், உங்களுக்கு ஒரு கோயில் கட்டி நாங்கள் வழிபாடு செய்ய விரும்புகிறோம் என்கிறார் ராஜசேகரன் மன்னன். அது எங்கு கட்ட வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று மணிகண்டன் பிரபுவிடத்திலே ராஜசேகரன் கேட்கிறார். மணிகண்ட பிரபு ஒரு அம்பை எடுத்து எய்து அந்த அம்பு எங்கு போய் விழுகிறதோ அங்கு கோயில் எழுப்புங்கள் என்றார். அந்த அம்பு சபரிமலையிலே விழுந்தது. அதிலே 18 படிகளுடன் கிழக்கு நோக்கி யதான மணிகண்ட பிரபுக்குரிய ஆலயம், ஐயப்பனுக்குரிய ஆலயம் அமைக்கப்படுகிறது. அந்த ஆலயத்திற்கு பக்கத்திலே மாளிகைபுரத்தம்மனுக்கும் கோயில் கட்டும்படி கூறிவிட்டு மணிகண்டன் ஐயப்பன் சுவாமிகள் தேவலோகம் சென்று விடுகிறார். மணிகண்டனுடைய கட்டளைப்படி, அகத்திய முனிவரனுடைய ஆலோசனைப்படி மன்னனானவன் ஊனுறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில் 18 படிகளோடு கூடிய அழகிய கோயிலை கட்டுவிக்கிறார். அங்கே மணிகண்ட பிரபு தன்னுடைய அம்பை எய்து அந்த அம்பு எங்கே விழுகிறதோ அந்த இடத்திலே ஆலயம் கட்டும்படி ஆலயத்திற்கான இடத்தை வரையறைத்து விட்டு மணிகண்ட பிரபு தேவலோகம் சென்று விடுகிறான். அங்கே மன்னனானவன் அகத்திய முனிவருடைய ஆலோசனைப்படி அங்கே ஆலயம் ஒன்றை அமைக்கிறான். அந்த ஆலயத்திலே இடதுபுறத்திலே மகிஷிக்கு கொடுத்த வரத்தின்படி மாளிகைபுரத்து அம்மனுக்கும் அங்கே ஆலயம் அமைக்கப்படுகிறது. அந்த சபரிமலையிலே ஆண்டுதோறும் லட்சோப லட்சம் மக்கள் ஜாதி மத பேதமின்றி மாலை அணிந்து 48 நாட்கள் கடுந்தவம் இருந்து அனுசரித்து சபரிமலை வந்து ஐயனை வழிபாடு செய்து ஐயப்பன் அருள் பெற்று வருவதை நாங்கள் கண்கூடாக கண்டு தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி என்று ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவிலே காட்சி கொடுத்து அருள் பாலிக்கிறார். இந்த ஐயப்பன் வழிபாடு என்பது உயர்ந்த வழிபாடான பக்தி சிரத்தையோடு வழிபாடு செய்யப்படுகிற கடும் விரத நியதியாக ஐயப்பன் வழிபாடு இருக்கிறது. வேண்டுகிற வரங்களை அள்ளி வழங்குகிற ஒரு வழிபாடாகவும் விரதன் அனுஷ்டானமாகவும் ஐயப்பனுடைய வழிபாட்டு முறை இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் மகர சங்கராந்தி அன்று ஜோதி வடிவிலே அங்கே ஐயப்பன் சுவாமிகள் அவர்கள் மகர ஜோதியாக காட்சி கொடுக்கிறார். அங்கே ஐயப்பன் விரதம் இருக்கிற அடியவர்கள் அந்த மகர ஜோதியோடு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்கிறார்கள். இந்த ஐயப்பன் வழிபாடு எங்களுக்கு அரிய தத்துவங்களை உணர்த்தும் தலமாக வழிபாடாக இந்த ஐயப்பனுடைய வழிபாடு இருக்கிறது. இந்த எங்களுடைய இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையற்றது. நிலையில்லாத இந்த வாழ்வியல்லே நாங்கள் மனித உடலை எடுத்திருக்கிறோம். இந்த மனித உடலுக்குள்ளே உயிர் இருந்து இயக்கிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையற்ற வாழ்வை விட்டு நிலையான இறைவனை பற்றுதல் வேண்டும் என்பது இந்த வழிபாட்டினுடைய அம்சமாக இருக்கிறது. உலகியல்லே இருக்கிற பந்த பாசங்கள், அங்கே பஞ்சமா பாதகங்கள், மனம் வாக்கு காயத்தினாலே செய்கிற தவறுகளிலிருந்தெல்லாம் நாங்கள் விடுபட்டு இறை நினைப்பாக இறை தியானமாக வழிபாடு செய்து இறைவனுடைய அருளை பெறுகிற ஒரு வழிபாடாக இருக்கிறது. கடவுளை வணங்குவோர்க்கு வேண்டியது கிடைக்கும். அப்படி கிடைத்ததை தவறான செயலுக்கு பயன்படுத்தினால் தண்டனையும் கிடைக்கும் என்பதை இந்த விரதம் உணர்த்துகிறது. மிக கடுமையான விரதமாக இருக்கிறது. நாங்கள் மனம் வாக்கு காயம் என்று சொல்கிற மூன்று நாளும் இறைவனை மெய்யன்போடு வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மனம் வாக்கு காயத்தினாலே தவறிழைக்காது வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு உயர்ந்த விரதமாகவும் இந்த விரதம் சிறப்பு பெற்றுக் கொண்டிருக்கிறது. சாகாவரம் பெற்றவர்களுக்கு கூட ஏதோ ஒரு சக்தியினால் அழிவு வரும் என்பதை இந்த ஐயப்பனுடைய வரலாற்றினூடாக நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அங்கே மகிஷி வரம் பெற்றிருக்கிறாள். ஆனால் அங்கே மோகினியாகிய விஷ்ணுவும் சிவபரம்பருடைய சேர்க்கையினாலே உருவாகிய ஜோதி வடிவிலே உருவாகிய குழந்தையினாலே மகிஷி அழிவடைகிறாள். மரணம் சாகாவரம் பெற்றவர்களுக்கு கூட மரணம் என்பது நிச்சயம் என்பதை இந்த விரதத்தினூடாக நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த உலகியல்லே எதுவும் நிலையற்றது, நிலையில்லாது இறை பரம்பொருளுடைய வழிபாடு, இறைவனுடைய அருள் மட்டுமே நிலையானதாக இருக்கிறது. ஐயப்பனுடைய வாழ்க்கை வரலாற்றிலே முதலில் ஆடம்பரமான அரண்மனை வாழ்வு, இது நிலையற்றது என்று அந்த அரண்மனை வாழ்வை விட்டு அவர் தன்னுடைய பூலோகத்திலே வந்த வேலை முடிந்த பின்பு தேவலோகம் சென்று விடுகிறார். அங்கே தெய்வ பிறவியாகிய ஐயப்பனுக்கு கூட அங்கே அரண்மனையிலே ஆட்சியிலே போட்டி வருகிறது. இதுவும் நிலையற்றது என்பதை அங்கே காட்டுகிற ஒரு சம்பவமாக நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். சாதாரண மனிதருடைய வாழ்வியலும் கூட இதுவும் நிலையற்றது. இன்று செல்வம் வரும், நாளை இல்லாமல் போகும். ஆனால் வாழ்வியல்லே மகிழ்ச்சியாக மங்களமாக வழிபாடு செய்வதற்குரிய அனைத்து வரங்களையும் பெற்றுக்கொள்ளுகிற விரதமாக நாங்கள் இந்த ஐயப்பன் விரதத்தை பார்க்கிறோம். ஐயப்பன் வழிபாட்டிலே இந்த ஐயப்பனுடைய கோயிலுக்கு செல்வதற்காக எளிமையான ஏற்றத்தாழ்வற்ற ஆடை அணிந்து அனைவரும் வழிபாடு செய்கிறார். அனைவரும் அங்கே செல்வ செழிப்பற்றவர்களாக சம அந்தஸ்தோடு வழிபாடு செய்கிற வழிபாட்டு முறையை நாங்கள் ஐயப்பனுடைய வழிபாட்டிலே பார்க்கிறோம். சிவ பரம்பொருளுக்கும் மோகினியாகிய மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்தவர் சாஸ்தா என்று அழைக்கப்படுகிற இந்த மணிகண்ட பிரபு அவதார. அந்த மணிகண்ட பிரபு அங்கே சிவனுக்கும் மோகினி ஆகிய மகாவிஷ்ணுவுக்கும் பிறந்த ஐயனார் அவருடைய அவதார நோக்கில் மணிகண்டன் என்று ஐயப்பனாக அவதரிக்கிறார்.
அங்கே மோகினியாகிய விஷ்ணுவுக்கும் சிவபரம்பொருளுக்கும் அங்கே மோகினியாக பெண் வடிவம் கொள்ளுகிற மகாவிஷ்ணு மீது சிவபரம்பொருள் மையம் கொள்ளுகிற பொழுது அங்கே இருவருடைய அந்த மையத்தினாலே கையிலே பிறந்தவர் கையனார், ஐயனார் என்று அழைக்கப்படுகிறார். அந்த ஐயனாருடைய அவதார நோக்கிலே மணிகண்டன் ஐயப்பனாக அவதரித்தார் என்பதை நாங்கள் வரலாற்றினூடாக அறிந்து கொள்ளுகிறோம். ஐயனாரும் ஐயப்பரும் ஒருவரே, தர்மசாஸ்தாவும் அவரே என்றெல்லாம் பல்வேறு கருத்து வாதங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஐயனாருடைய திரு அவதாரமாக ஐயப்பன் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஐயப்பரின் வழிபாடு என்பது எங்களுடைய வழிபாட்டிலே ஒரு முக்கியமான வழிபாடாக இருக்கிறது. ஐயப்பனுடைய வாகனமாக புலி வாகனம் இருக்கிறது. அங்கே தேவர்கள், தேவருடைய தலைவன் இந்திரன் அங்கே மந்திரிக்கும் ராணிக்கும் பாடம் புகட்டுவதற்காக அங்கே புலியாக மாறி தேவர்களும் புலியாக மாறி செல்லுகிறார்கள். அங்கே ஐயப்பனுடைய வாகனமாக புலி இருக்கிறது. அதே போல யானை, குதிரை, சிங்கம் போன்ற வாகனங்களும் ஐயப்பனுக்குரிய வாகனமாக இருக்கிறது. ஐயனாரை ஐயப்பனாக அவதரித்தார் என்பதனால் யானை அவருடைய வாகனமாக இருக்கிறது. கந்தபுராணத்தில் தான் முதன் முதல் சாஸ்தா பற்றிய செய்திகள் வருகிறது. இந்திரன் தன் காவலில் ஒப்படைத்த இந்திராணிக்கு காவலாக மகாகாளன் என்னும் தன் தளபதியை மகா சாஸ்தா நியமித்ததாக கூறப்பட்டுள்ளது. முருகன் தண்டாயுதர் என்றால் ஐயனாராகிய தர்மசாஸ்தா செண்டாயுதர், செண்டர் என்று அழைக்கப்படுகிறார். செண்டர் கையில் ஏந்தியபடியால் செண்டலங்காரர் என்றும் இவருக்கு பெயர் உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஐயனாருடைய கையிலே உள்ள நுனிவளைந்த ஆயுதமே செண்டு என்று அழைக்கப்படுகிறது. இங்கே 18ஆம் படி மீது விளங்கும் ஐயப்பன், 18ஆம் படி மீது விளங்குகிற ஐயப்பன் எங்களுடைய வழிபாட்டிலே முக்கியமானவனாக இருக்கிறார். ஐயனாரும் பொய்யா ஐயன் என்று நாங்கள் அழைத்து வழிபாடு செய்கிறோம். ஐயப்பன் உண்மையை விரும்புவனாக, ஐயனார் உண்மையை விரும்புவனாக, உண்மை வழிபாட்டை ஏற்பவனாக இருக்கிறார். இந்த ஐயப்பனுடைய வழிபாட்டிலே 48 நாட்கள் கடும் விரதம் இருந்து இந்த வழிபாட்டிலே சக்தி மிக்க ஐயப்பனுடைய வரலாறு பற்றி நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த வரலாற்றினூடாக ஐயப்பனை வழிபாடு செய்வதனூடாக இந்த விரதத்தை கடைபிடிப்பதனூடாக வாழ்விலே சகல வளங்களும் பெற்று வாழ ஐயப்பன் சுவாமியுடைய திருவருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி அமைகிறேன்.